நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றில் அடுத்து வந்து வீச வருவது ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் தாயத்திலிருந்து R.J கவிஞர் கவிதாயினி தயாளினி சிவநாதன். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு அந்த கவிதைக்குள் செல்வோம். இன்று 2025வது ஆண்டிலே 2 மாதம் ஓடவிட்டு 3வது மாதத்திலே, அதாவது 8வது நாள், பெண்களின் பெருமைக்குரிய நாள். அந்த பெண்களின் பெருமைக்குரிய நாளிலே பெண்ணை பற்றிய ஒரு கவிதை. உலகத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த அன்பு உள்ளங்கள் எல்லோருக்குமே மகளிர் தின வாழ்த்துக்கள். எல்லா மகளிர்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் செல்வோம். கவிதை முயன்றே வெல்பவள் பெண்.
சுழலும் பூமியிலே சுற்றித் திரிந்து கொண்டிருக்கும் பெண் குலத்தினர் அனைவருக்கும் இன்றைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். முயன்றே வெல்பவள் பெண். ஒரு முறை தோல்வியும் ஓரங்கட்டி வைத்து வரும் துன்பம் படிக்கல்லாய் வாழ்விலே வென்றிட கருப்பொருள் தானாகிக் கடலான கண்டங்கள் பெருக்கெடுக்கும் அண்டங்கள் பெண்ணிற்கு தடையில்லை. ஒரு முறை தோல்வியும் ஓரங்கட்டி வைத்து வரும் துன்பம் படிக்கல்லாய் வாழ்விலே வென்றிட கருப்பொருள் தானாகிக் கடலான கண்டங்கள் பெருக்கெடுக்கும் அண்டங்கள் பெண்ணிற்கு தடையில்லை.
முயன்றிடும் உறுதியே முழு மூச்சின் நிறைவாய் தயக்கம் தகர்த்து தன்மானம் காத்து வியக்கும் வகையில் வென்றிடத் துணிந்ததே அயற்சி போக்கி அகிலத்தின் சிகரமானவள். முயன்றிடும் உறுதியே முழு மூச்சின் நிறைவாய் தயக்கம் தகர்த்து தன்மானம் காத்து வியக்கும் வகையில் வென்றிடத் துணிந்ததே அயற்சி போக்கி அகிலத்தின் சிகரமானவள்.
உயிரென நேசத்தை உறவில் விதைத்து பயிரென கவனமும் பலமாகக் கொண்டு துயிலினை மறந்தே துணையாகித் தினமும் கையிலேந்திக் காக்கும் காரிகை பெண். உயிரென நேசத்தை உறவில் விதைத்து பயிரென கவனமும் பலமாகக் கொண்டு துயிலினை மறந்தே துணையாகித் தினமும் கையிலே ஏந்திக் காக்கும் காரிகை பெண்.
ஆணுக்கு துணையானாள், அவன் உயர்வுக்கு தூணானாள், ஏணிக்கு படி போல ஏற்றத்திற்கும் இவளானாள், வீணான பேச்சுக்கள் விரட்டியே வென்றிடுவாள், காணும் தடைகளை கடந்தே எழுந்திடுவாள். ஆணுக்கு துணையானாள், அவன் உயர்வுக்கு தூணானாள், ஏணிக்கு படி போல ஏற்றத்திற்கு அவனானாள், வீணான பேச்சுக்கள் விரட்டியே வென்றிடுவாள், காணும் தடைகளை கடந்தே எழுந்திடுவாள்.
சிட்டுப்போல் தினமும் சிறகடிக்கும் பெண்ணிவள் எட்டிடா தூரத்தையும் எண்ணத்தால் தொட்டு வட்டமிட்டு நிற்பாள் வாழ்விற்கு ஒளியாவாள் பொட்டுக்கும் தாலிக்கும் பொருளுணர்த்திக் காட்டிடுவாள். சிட்டுப்போல் தினமும் சிறகடிக்கும் பெண்ணிவள் எட்டிடா தூரத்தையும் எண்ணத்தால் தொட்டு வட்டமிட்டு நிற்பாள் வாழ்விற்கு ஒளியாவாள் பொட்டுக்கும் தாலிக்கும் பொருளுணர்த்திக் காட்டிடுவாள்.
சட்டங்களும் விதிகளும் சங்கடங்கள் தந்தாலும் திட்டமிட்டே வென்று தெளிவினை கொண்டிடுவாள். ஒட்டி வந்த உறவுகளின் ஒற்றுமைக்கு பாலமாகி கட்டமைப்பு குலையாத கைத்தறியும் இவளாவாள். சட்டங்களும் விதிகளும் சங்கடங்கள் தந்தாலும் திட்டமிட்டே வென்று தெளிவினை கொண்டிடுவாள். ஒட்டி வந்த உறவுகளின் ஒற்றுமைக்கு பாலமாகி கட்டமைப்பு குலையாத கைத்தறியும் இவளாவாள். அற்புதம் தயாளனி சிவநாதன், கவிஞர் R.J கவிதாயினி, ரொம்பவுமே நன்றி இந்த கவிதையை என்னோடு சேர்ந்து வாசித்ததற்கும் அந்த சந்தர்ப்பத்தை தந்த உங்களுக்கு எனது இனிய நன்றிகள். உங்களுக்கும் பெண்கள் தின வாழ்த்துக்கள். உலகத்தில் இருக்கும் அத்தனை பெண்களுக்கும் பெண்கள் தின வாழ்த்துக்கள். அற்புதமான கவிதையை தந்த தயாளினி, மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த கவிதையில் உங்களை நிச்சயம் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இப்போது நம்பிக்கை தானே வாழ்க்கை. மற்றும் அன்பான அன்பு உள்ளங்களே, உங்கள் எல்லோரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் நான் விடைபெறுகிறேன். நான் R.J மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று.
முயன்றே வெல்பவள் பெண், ஒரு முறை தோல்வியும் ஓரங்கட்டி வைத்து வரும் துன்பம் பழிக்கல்லாய் வாழ்விலே வென்றிட. முயன்றே வெல்பவள் பெண், முயன்றே வெல்பவள் பெண், ஒரு முறை தோல்வியும் ஓரங்கட்டி வைத்து வரும் துன்பம் பைக்கல்லாய் வாழ்விலே வென்றிட. கற்பம் தானாகி கடலான கண்டங்கள் தெற்கிருக்கும் அண்டங்கள் பெண்ணிற்கு தடையில்லை. முயன்றே வெல்பவள் பெண், ஒரு முறை தோல்வியும் ஓரங்கட்டி வைத்து வரும் துன்பம் படிக்கல்லாய் வாழ்விலே வென்றிட. முயன்றிடும் உறுதியே முழு மூச்சு நிறைவாய் தயக்கம் தகர்த்து தன்மானம் காத்து வியக்கும் வகையில் வென்றிட துணிந்தே அயற்சி போக்கி அகிலத்தின் சிகரமாவார். முயன்றே வெல்பவள் பெண், ஒரு முறை தோல்வியும் ஓரங்கட்டி வைத்து வரும் துன்பம் பழிக்கல்லாய் வாழ்விலே வென்றிட. உயிரென நேசத்தை உறவில் விதைத்து பயிரென கவனமும் பலமாக கொண்டு துயிலினை மறந்தே துணையாகி தினமும் கையிலே ஏந்தி காக்கும் காரிகை பெண். முயன்றெதிர்ப்பவள் பெண். ஒரு முறை தோல்வியும் ஓரங்கட்டி வைத்து வரும் துன்பம் பழிக்கல்லாய் வாழ்விலே வென்றிட. ஆணுக்கு துணையானாள், அவன் உயர்வுக்கு தூணானாள், ஏணிக்கு படி போல ஏற்றத்திற்கு இவளானாள். வீணான பேச்சுக்கள் விரட்டியே வென்றிடுவாள், காணும் தடைகளை கடந்தே எழுந்திடுவாள். முயன்றெதிர்ப்பவள் பெண். ஒரு முறை தோல்வியும் ஓரங்கட்டி வைத்து வரும் துன்பம் பழிக்கல்லாய் வாழ்விலே வென்றிட. சிட்டு போல் தினமும் சிறகடிக்கும் பெண் இவள் எட்டிடா தூரத்தையும் எண்ணத்தால் தொட்டு வட்டமிட்டு நிற்பாள், வாழ்விற்கு ஒளியாவாள். பொட்டுக்கும் தாலிக்கும் பொருளுணர்த்தி காத்திடுவாள். முயன்றெதிர்ப்பவள் பெண். ஒரு முறை தோல்வியும் ஓரங்கட்டி வைத்து வரும் துன்பம் பழிக்கல்லாய் வாழ்விலே வென்றிட.